ஓம் சாந்தி. சரி, பாபா முரளியில அன்பினுடைய சக்தியை பத்தி புரிய வச்சாங்க. பரந்தாமத்துல பாபாவுடைய அன்பை அனுபவம் செய்யலாம். புத்தி மூலமாக பரந்தாமத்துக்கு டிராவல் பண்றோம். அப்படியே பரந்தாமத்தை மனக்கண்ணுல பாருங்க. பொன்னிற சிகப்பான உலகம். பிரகாசமான உலகம். அப்படியே நல்லா அந்த விஷுவல்ல லைவா பாருங்க பரந்தாமத்தை. பரந்தாமத்தில் பரம்பொருள் பரமத்தந்தை சிவபாபா ஜோதி சொரூபத்தில் விதை ரூபத்தில் சார சொரூபமாக ஒளி வீசுறாங்க. நல்லா விஷுவல்ல லைவா பாபாவை பார்க்கிறோம். சிவபாபா ஜோதியாக இருக்காங்க, ஒளி புள்ளியாக இருக்காங்க. ஒளி புள்ளியிலிருந்து சக்திகளின் கிரணங்கள் ஊற்றை போல வெளிவந்து கொண்டே இருக்கு. பாபாவுடைய சக்தியை நம்ம பார்க்கிறோம். பாபா கிட்ட இருந்து சக்தி வாய்ந்த ஒளி கிரணங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கு. பாபாவுடைய கிரணங்கள் நாலா பக்கமும் பரந்தாமத்தில் பரவிக்கொண்டே இருக்கு.
நான் ஆத்மா பாபாக்கு முன்னாடி ஜோதி சொரூபத்தில் ஒளி வீசுகின்றேன். பாபாவுடைய சக்தியின் அதிர்வலைகள் முழு பரந்தாமத்திலும் முழுமையாக பரவிருக்கு. அன்பு கடல் சிவபாபாவினுடைய அன்பின் அதிர்வலை பரந்தாமம் முழுக்க பரவிருக்கு. ஃபீல் பண்றோம். முழு பரந்தாமமும் சிவ தந்தையினுடைய அன்பான மடி, சக்தி வாய்ந்த மடி. அன்பான மடியில ஆத்மா நான் அன்பாக தவழ்ந்து கொண்டிருக்கேன். நல்ல அனுபவம் செய்யறேன். முழு பரந்தாமமும் பாபாவுடைய மடியாக இருக்கு. அந்த அன்பு மடியில ஜோதி சுரூபத்தில் தவழ்ந்துட்டு இருக்கேன். சிவ பாபாவினுடைய ஒளி கிரணங்கள் அன்பு கரங்களாக மாறி என்னை அன்பாக அரவணைக்கின்றது. அப்படியே ஃபீல் பண்ணுங்க. பாபாவுடைய ரேஸ் அன்பு கரங்களாக நம்மை பற்றி கொள்கிறது. இந்த அன்பு அரவணைப்புல நான் மூழ்கி போகின்றேன். சக்தி வாய்ந்த பிரகாசத்துக்குள்ள நான் மூழ்கி போறேன். சிவபாபா வைத்தீஸ்வரன் அவருடைய பிரகாசமான சக்திக்குள்ள நான் இருக்கிறேன். எனக்குள்ள இருக்கக்கூடிய தேக அபிமானத்தின் வியாதிகள் அனைத்தும் சரியாகின்றது. நான் அவருடைய பிரகாசத்துக்குள்ளவே மூழ்கி இருக்கிறேன். நான் கம்ப்ளீட் ஹீல் ஆயிட்டு இருக்கேன். சிவபாபா பாப் கட்டேஸ்வர், பாவத்தை அழிக்கக்கூடியவர். நான் அவருடைய சக்திக்குள்ள மூழ்கி இருக்கிறேன். எனக்குள்ள இருக்கக்கூடிய பாவ கர்மங்கள் அனைத்தும் பஸ்மமாகின்றது. அப்படியே பாபாவுடைய சக்தியின் அதிர்வலைக்குள்ள மூழ்கி இருக்கிற அப்படியே பாவ கர்மங்கள் அனைத்தும் பஸ்மமாக்கப்படுது.
என் அன்பு தந்தை சிவபாபா பதீத்த பாவனர், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவர். அவருடைய சக்தியின் அதிர்வலைக்குள் மூழ்கி போற ஆத்மாவாகிய நான் தூய்மையாகின்றேன். நான் பரம் பவித்ர ஆத்மா, தூய்மையான ஆத்மா. இந்த தூய்மையான உணர்வோடு, தூய மனநிலையோடு நான் மீண்டும் சாக்கார சுரூபத்தை அடைகின்றேன். நான் இருப்புருவ மத்தியில் தூய சக்தியாக, பவித்ர ஆத்மாவாக ஒளி வீசுகின்றேன். என் விருத்தி, திருஷ்டி அனைத்தும் தூய்மையாக இருக்கு.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.